Sathyamithran செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. திருச்சி மணிகண்டம் யாகப்புடையான்பட்டியில் மரபுசாரா எரிசக்தி செங்குத்தாக சுழலும் காற்றாலை மின் உற்பத்தி அலகு தொடக்க விழா. திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரியின் ஷெஃபர்டு விரிவாக்கத்துறை முயற்சியில் புதுடெல்லி மத்திய கல்வி அமைச்சகத்தின் நிதி உதவியுடனும் உன்னத் பாரத் அபியான் திட்டத்தின் வாயிலாகவும் தமிழக தென்மண்டல ஒருங்கிணைப்பு நிறுவனமான கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழிகாட்டுதலுடனும் மணிகண்டம் ஒன்றியம் அளுந்தூர் ஊராட்சியில் உள்ள யாகப்புடையான்பட்டியில் மரபுசாரா எரிசக்தியில் செங்குத்தாக சுழலும் காற்றாலை மின் உற்பத்தியை தொடங்கி கிராம மக்களிடம் ஒப்படைக்கும் விழா நடைபெற்றது. உலக அளவில் அதிக எரிபொருள் பயன்பாட்டின் வழியாக கரியமில வாயுவின் அளவு அதிகரித்து புவி வெப்பமயமாவதை தணிக்கவும், இதனால் பல்லுயிர்கள் பாதிப்புக்கு உள்ளாவதை தடுக்கவும், கிராமப்புற மக்களும் பள்ளி மாணாக்கர்களும் அறிவியல் தொழில்நுட்பத்தை அறிந்து கொள்ளவும் காற்றாலை மின் உற்பத்தி அலகு நிறுவப்பட்டுள்ளது. செங்குத்தாக சுழலும் இதன் மூலம் ஐநூறு வாட்ஸ் மின்சாரம் கிடைக்கும். இந்த மின்சாரத்தை அவ்வூர் நாடக மேடையில் மின்விளக்குகள் அமைத்து குழந்தைகளின் மாலை நேர கல்விக்காக பயன்படுத்திக் கொள்வர். எஞ்சி இருக்கும் மின்சாரம் பேட்டரியில் சேமித்து வைக்கப்படும். இதற்கான திட்ட மதிப்பீடு ஒரு லட்சம் ரூபாய். கல்லூரி நிர்வாகமும் கிராம மக்களின் பங்களிப்பும் சேர்ந்து இருபத்தி ஐந்தாயிரம் என இந்த திட்டத்திற்காக ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்த இளங்கலை மூன்றாம் ஆண்டு கணினி அறிவியல் துறை பணிமனை மாணவர்கள் உதவினர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் அருள் முனைவர் மரியதாஸ் தலைமையேற்று சிறப்புரையாற்றினார். கிராம தலைவர் லாரன்ஸ் மேனாள், ஊராட்சி மன்ற தலைவர் ஆரோக்கியசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விரிவாக்கத்துறை இயக்குநர் அருள் முனைவர் சகாயராஜ் சேசே, உன்னத் பாரத் அபியான் ஒருங்கிணைப்பாளரும் இயற்பியல் துறை உதவி பேராசிரியருமான டொமினிக், நாகமங்கலம் ஆலய பங்கு தந்தை அந்தோணிசாமி, இயற்பியல் துறை உதவி பேராசிரியர் அலெக்சாண்டர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். முன்னதாக உன்னத் பாரத் அபியான் துணை ஒருங்கிணைப்பாளரும் ஷெஃபர்டு விரிவாக்கத்துறை முதுநிலை ஒருங்கிணைப்பாளருமான ஜெயச்சந்திரன் வரவேற்று திட்ட விளக்க உரை ஆற்றினார். முடிவில் யாகப்பொடையான்பட்டி ரிச்சர்டு நன்றி கூறினார். விரிவாக்கத்துறை ஒருங்கிணைப்பாளர்கள் லெனின், ஜெயசீலன், யசோதை, சுதாகர் மற்றும் அலுவலக உதவியாளர் அமலேஸ்வரன் உள்ளிட்ட சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊர் பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.